makkalaevanakkam. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி கிறிஸ்மஸ் ஹாலிடேக்கு என்னுடைய மகா சென்னையிலேருந்து வந்திருந்தா லீவுக்கு. அவள் எனக்கு நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தா. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிஃப்ட்டு மாதிரி ஒன்று நான் நினச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது என்னன்னு பார்ப்போமா? அந்த கிஃப்ட்டு இந்த பாக்ஸ்குள்ளே தான் அதை எடுத்து வச்சுருக்கேன். சஸ்பென்ஸாக உங்களுக்கு காமிக்கணும்னு. திறப்போமா? 1 2 3. இருங்க இருங்க, இன்னொன்று பாக்ஸையும் நம்ம பார்க்கணும், அதையும் பார்த்துடலாம். அடுத்து இது உள்ளேயும் ஒன்று வச்சுருக்கேன், அது உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு. அது கிஃப்ட்டு கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு ஒன்று. இப்போ இதை திறப்போமா? திறந்தாச்சி. ஐயோ புஸ்ஸுன்னு போயிட்டா. அதில் நிறைய நீங்கள் ஏதோ தங்க நகையோ வெள்ளி நகையோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாட்டில் இருக்கேன்னு பார்த்துட்டிங்களா? இது உள்ள என்னது இருக்குன்னு பார்ப்போமா? அதுதான் என்னுடைய மலரும் நினைவுகள், ஸ்கூல் டைமை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒன்று. திறக்க போகிறேன். திறந்துட்டேன். பாப்பம்மா என்னது இருக்குன்னு. டொட்டோடோயிங். இதுதான் என்னன்னு தெரியுதா? சுத்து மிட்டாய். நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூல் முன்னாடி பாட்டிமார்கள் விற்றுக்கிட்டு இருப்பாங்க இந்த சுத்து மிட்டாய். அதை தான் ஒரு பாக்ஸில் அங்கே ஒரு டப்பாவில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த டப்பா விலை 20 ரூபா. இதில் 10 மிட்டாய் இருந்துச்சு. ஒரு மிட்டாய் 2 ரூபா விழுது. இந்த மாதிரி பார்த்திங்களா, இப்படி சுற்றி விளாடுவோம். ஒழுங்காக சுற்றலைன்னா இது சுற்றவே வராது. இதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஸ்கூல் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி சுற்றணும், இப்படி இப்படி இப்படின்னு சொல்லி தருவாங்க. அப்படி நாங்கள் சுற்றி பழகுவோம். பார்த்திங்களா எப்படி சுற்றுறோன்னு சொல்லிட்டு இப்படி நல்லா விளாடுற மாதிரி நல்லாயிருக்கும் இது. இந்த மிட்டாய் தான் எங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ் நாங்கள் படிக்கும்போது. இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கலாம் ஒரு வேளை. இந்த மிட்டாய் இன்னும் இருக்கா எனக்கு தெரியல. ஆனால் நான் இப்போ தான் என் மகன் எனக்காக சென்னையிலேருந்து கொண்டு வந்து தந்தா. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது என்னுடைய ஸ்கூல் டைம். அதாவது ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது, 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கும்போது இருந்தது. இது வந்து இப்போ நீங்கள் கிண்டர் ஜாய் அந்த மாதிரி சாக்லேட் சாப்பிட்றீங்க. நாங்கள் இது ஒரு பெரிய மிட்டாயாக இதை தான் வாங்கி சாப்பிடுவோம். கல்கோனா, அதுக்கு மணிலா, அந்த மாதிரி நதியா மிட்டாய், அது சவு மிட்டாய் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். இந்த மிட்டாய் வந்து ஒரு மிட்டாயாகவும் இருக்கும், எங்களுக்கு ஒரு விளையாட்டு பொருளாகவும் பயன்படுத்துவோம். இப்போ கிண்டர் ஜாய்க்குள்ளே ஏதாவது விளையாட்டு ஜாமான் இருக்கும், அதுக்காகவே வாங்குற மாதிரி இந்த மிட்டாய் நாங்கள் விளையாட்டு பொருளாக பயன்படுத்திட்டு சாப்பிட்ற மிட்டாய். அடுத்து இதில் என்னது இருக்குன்னு பார்ப்போமா? டட்டடைங். இது என்னதுன்னு தெரியுதா? நல்லா பாருங்கள். அந்த நாங்கள் படிக்கும்போது இந்த காசு இருந்துச்சு, இப்போ இது இல்லை. 10 பைசா, 20 பைசா, 4 அணா 50 பைசா. இது பார்த்தீங்களா, உங்களுக்கு சூம் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ இந்த 50 பைசா, 25 பைசா, 10 பைசா, 20 பைசாலாம் இல்லை. ஸ்கூல் நாங்கள் போகும்போது இந்த காசை தான் தருவாங்க, 10 பைசா தருவாங்க. நாங்கள் இந்த சுத்து மிட்டாய், அப்படி இல்லைன்னா சவு மிட்டாய், கல்கோனா இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இப்போ அந்த காசு நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது சின்ன வயசுலேயே இந்த காசு செல்லாத காசு ஆகிட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது 1 ரூபா தான் செல்கிற காசு மாதிரி இருந்தது. அந்த 1 ரூபா தருவாங்க. ஆனால் இப்போ அந்த காசெல்லாம் பார்க்க முடியாது. நிறைய பேர் வீட்டில் இருக்கலாம். எங்கள் வீட்டில் காயின் நிறைய வெரைட்டிஸ் காயின், ரூபா நோட்டுகள், வேறு ஊர் ரூபா நோட்டுகள், இதெல்லாம் என்னுடைய பொண்ணுக்கு காயின் கலெக்ஷன் ரொம்ப உண்டு. அதை அவள் பீரோவில் சேர்த்து வச்சுருக்கா. அவளுக்கே தெரியாமல் அவள் சென்னைக்கு போயிட்டா. நான் எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அவளுடைய காயின் கலெக்ஷன்லேருந்து தான் இந்த 20 பைசா, 10 பைசா காமிச்சேன். 5 பைசா ரொம்ப தேடி பார்த்தேன். நாங்கள் சின்ன கிளாஸில் இருக்கும்போதெல்லாம் 5 பைசா இருந்தது. அதாவது சின்ன கிளாஸ்னால் ரொம்ப விவரம் தெரியறதுக்கு முன்னாடி ஒரு பேபி கிளாஸ், அந்த கிளாஸ் படிக்கும்போது 5 பைசா கண்ணிலே தட்டுப்படல. ஒரு பெட்டி இந்த டப்பா நிறையா உயரமாக வச்சுருக்கா, பணங்கள் அது இதெல்லாம் போட்டு அதில் எடுக்க முடியல. இந்த மிட்டாயை பார்த்திங்களா, நாங்கள் நல்லா விளாண்டுட்டு இப்படி தான் வாயில் போட்டு சாப்பிட்ருவோம். இந்த மிட்டாயை நாங்கள் இந்த 5 பைசாவோ 10 பைசாவோ எங்கள் வீட்டில் இருந்து எல்லா வீட்லேயும் பேரண்ட்ஸ் கொடுத்து விடுவாங்க. கண்டிப்பாக பள்ளியிடத்து இந்த முன்னாடி பாட்டிமார்கள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட அந்த மிட்டாயை வாங்கி சாப்பிடுவோம். நீங்களும் இந்த மிட்டாயை சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.